சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். ஏப்ரல் 11-ம் தேதி வாஸ்து சாந்தியுடன் தொடங்குகிறது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், விவரங்களை சொல்லுங்க.
உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் கால அட்டவணையானதை கோயில் நிர்வாகம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. 13 நாட்கள் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவின் நேரம் மற்றும் எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த திருவிழாக்கள் நடைபெறும் என்கிற அட்டவணையை சற்று முன்னதாக வெளியிட்டிருக்கிறது. உலக பிரசித்தி பெற்றது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் சித்திரை திருவிழா என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய இந்த திருவிழாவில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருவார்கள். அதுபோல தமிழகத்திலிருந்து பல்வேறு பக்தர்கள் இந்த திருவிழாவுக்காக வருவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரை திருவிழாவில் நடைபெறக்கூடிய தேதிகளை தற்போது அறிவிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. வருகின்ற ஏப்ரல் 11ஆம் தேதி வாஸ்து சாந்தி பூஜையுடன் சித்திரை திருவிழாவானது தொடங்குகிறது. மிக முக்கிய நிகழ்வாக 12ஆம் தேதி ஏப்ரல் 12 கொடியேற்ற நிகழ்வானது நடைபெற்று இருக்கிறது. கொடியேற்ற நிகழ்வு காலை 9:55 மணியிலிருந்து 10:19 மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது. இந்த இந்த நேரத்திற்கான அந்த திருவிழா தான் முக்கியமாக திருவிழாவாக சித்திரை திருவிழாவில் கொடியேற்ற நிகழ்வை பார்ப்பார்கள். அதற்கு அடுத்ததாக பல்வேறு நிகழ்வு நடைகிறது. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சுவாமியும் அம்மனும் மாசி வீதிகளில் உலா வரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. கீழ மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, வடக்கு மாசி வீதி உள்ளிட்ட மாசி வீதிகளில் அம்மன் மற்றும் சுவாமியும் உலா வரக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. பல்வேறு சிறப்புகள் கொண்ட பல்வேறு திருவிழாக்கள் ஒவ்வொரு நிகழ்வாக நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. பட்டாபிஷேகம், திக்கு விஜயம், கொடி, அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாணம், திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேக நிகழ்வானது வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி இரவு 7:35 மணியிலிருந்து 7:59 மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண நிகழ்வானது ஏப்ரல் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. ஏப்ரல் 21ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக திருக்கல்யாண நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திருத்தேரோட்டம் வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. காலை 6:45 மணி 6:05 மணியிலிருந்து 6:45 மணிக்குள்ளாக இரண்டு தேர் சுவாமியும் ஒரு தேரிலும் அம்மன் ஒரு தேரிலும் என 2 தேர்கள் 4 மாசி வீதிகளிலே வலம் வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 23ஆம் தேதி சித்திரை திருவிழா மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. இதனிடையே ஏப்ரல் 21ஆம் தேதி கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவானது தொடங்குகிறது. ஏப்ரல் 21ஆம் தேதி மாலை அதிர்வேட்டுகள் முழங்க கள்ளழகர் திருக்கோலத்திலிருந்து திருக்கோலத்துடன் கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதி எதிர் சேர்வை நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. ஏப்ரல் 23ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக நிகழ்வு நடைபெறுகிறது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே இடத்தில் குழுமி கள்ளழகரை வழிபடக்கூடிய இந்த நிகழ்வு தான் மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த திருவிழா நடைபெறுகிறது. தற்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களின் நேரம் மற்றும் தேதி கிழமைகள் தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா விரைவிலே முழுவதுமாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா என்பது 13 நாட்களும், கள்ளழகர் கோவில் திருவிழா என்பது 12 நாட்கள் என நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதம் முழுவதுமாக அந்த சித்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது. அதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் புறப்பட்டு வழிநெடுகில் இருக்கக்கூடிய மண்டபப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தர இருக்கிறார். அதைத் தொடர்ந்து எதிர் சேவை நிகழ்வு நடைபெற இருக்கிறது. 3 மாவடியிலிருந்து தல்லாகுளம் சுந்தர வெங்கடாஜலபதி ஆலயம் வரைக்கும் எதிர் சேவை நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதன் அடுத்ததாக தங்க குதிரையில் வைகையாற்றை நோக்கி புறப்படக்கூடிய கள்ளழகர் 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்து தருகிறார். அதனைத் தொடர்ந்து சரியாக 23ஆம் தேதி ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலையிலே கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தர இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பல்வேறு லீலைகள் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திருவிழாக்கள் நிறைவு பெற்ற பின்பு கள்ளழகர் திருக்கோலத்துடன் கள்ளழகர் மீண்டும் அழகர் மலைக்கு புறப்படக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஒரு மாதம் முழுவதும் திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. இதற்காக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி, மாநகர காவல்துறை மற்றும் மாவட்ட காவல்துறை இணைந்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறார்கள். அதற்கான முன்னேற்பாடு கூட்டங்களும் நடத்தப்பட்டு இருக்கிறது. தற்போது முன் நிகழ்வாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலிருந்து இதற்கான விரிவான அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். சூர்யா.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஏப்ரல் 11-ம் தேதி சித்திரை திருவிழா தொடங்குகிறது. திருவிழா தொடர்பான முழு விவரங்களையும் நாட்கள் மற்றும் நேரத்தோடு வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.